Hi friends, Pillai Nila YouTube channel வழியாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, முளைக்கட்டிய கொள்ளு கத்திரிக்காய், அந்த காயும் அந்த முளை கட்டின கொள்ளும் வச்சு தான் நம்ம ஒரு குழம்பு பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கறிவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுன்னு இருக்கோம். எண்ணெய் காஞ்சதும் இது எல்லாத்தையும் அதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த முளைக்கட்டிய கொள்ளுவை குழம்பு வச்சு கொடுங்க உங்கள் வீட்டில். அல்லது இது வந்து ஊற வச்சு வேக வச்சு அதுலேருந்து ரசம் பண்ணுவாங்க. அந்த ரசத்தையாவது வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் உடம்புக்கு. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, அதோட இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினோடனே அதோட நம்ம முளைக்கட்டிய கொள்ளும் கட் பண்ணி வச்சுக்கிற கத்திரிக்காயும் இதில் எடுத்து போட்டுக்கலாம். அதோடு சேர்ந்து நல்லா அது கலக்கலாம். ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே கலரி கலரி விடலாம். 2 நிமிஷம் நல்லா கலந்துட்டு இப்போ அது வேகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 1.5 டம்ளர் இல்லை 2 டம்ளர் ஊற்றிக்கலாம்.
உங்கள் வீட்டில் இந்த குழம்பு அடிக்கடிக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு.
கடுப்பு ஏற்றுனுக்குது. நான் என்னதான் பண்ணுறது?
இப்போல்லாம் அது இந்த மாதிரி குழம்பு யாருமே செய்யறதில்ல. அதோட மிளகாய் தூள், எங்களுக்கு காரத்துக்கு அந்த மாதிரி மிளகாய் தூள் நாங்கள் வீட்டிலே அரைச்ச மிளகாய் தூள் தான் எப்பவுமே நான் யூஸ் பண்ணுறது. மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியேவும் நம்ம வேக வைக்கலாம், அப்படி இல்லைன்னா 2 விசில் போட்டுக்கலாம். அது வேகத்துக்குள்ளே அதுக்கு தேங்காவும் தக்காளியும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஜாரில். அது போயிட்டு நம்ம அரைச்சின்னு வந்துடலாம். இப்போ 2 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா வெந்துட்டு இருக்குது. கொள்ளும் கத்திரிக்காய் எல்லாமே சூப்பராக வெந்துடுச்சு. இப்போ அதோட நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய், தக்காளி அது இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிக்கலாம். நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இந்த குழம்பு. முளைக்கட்டிய கொள்ளு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Pillai Nila YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது Italy, dosai, சாப்பாடு, Kali எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் பசங்க Kali கேட்டாங்க இந்த குழம்புக்கு, நான் Kali தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ரொம்ப thanks.